அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது மிகவுமே முக்கியமான ஒரு பதிவு தான். அதாவது நாளைய தினம் வைகுண்ட ஏகாதசி திருநாளானது வந்திருக்கின்றது. நாளை தினத்தில் கோவிலுக்கு செல்ல முடியாதவர்களுக்கும் விரதம் மேற்கொள்ள இயலாதவர்களுக்கும் ஒரு சிறந்த வழிபாட்டு முறையை பற்றி தான் இந்த பதிவின் மூலம் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்த பதிவானது உங்களுக்கு மிகவுமே பயனளிக்கக்கூடிய விதத்துல தான் இருக்கும். அதனால பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு பெருமாளை பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஆள் மனதில் ஒரு வேண்டுதலை நினச்சிக்கிட்டு பெருமாளுக்கு போற்றி போற்றி அப்படின்ற திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸில் 3 முறை பதிவிட்டுருங்க. இந்த சமயத்தில் நீங்கள் இந்த மாதிரி விஷயத்தை செய்யும் பொழுது அது உங்களுக்கு நிச்சயமாகவே ஒரு நல்ல பலனை கொடுக்கும்.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
மேலும் நீங்கள் இப்போதான் நம்ம சேனலை முதல் தடவையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மார்கழி மாதத்தில் வந்திருக்கும் இந்த ஏகாதசி விரதத்தை மேற்கொள்பவர்களுக்கு வாழும் பொழுதே வாழ்க்கை சொர்க்கமாக அமையும் என்றும், வாழ்ந்து முடித்த பிறகு அந்த வைகுண்டத்தில் சொர்க்கத்தில் விஷ்ணுவின் பாதங்களின் இடம் கிடைக்கும் என்று சொல்வார்கள். இந்த வருட இந்த ஏகாதசி வழிபாடானது நாளை தினம் 23/12/2023 தேதியானது வந்திருக்கின்றது. அதாவது அந்த தினத்தில் சனிக்கிழமை அதிகாலையில் தான் ஸ்ரீரங்கத்தில் சொர்க்க வாசலானது திறக்கப்படும். நாளை சில பேரால் சாப்பிடாமல் உபவாசம் இருந்து விரதம் இருப்பார்கள். ஒரு சில பேரால் இப்படி பட்டினி கிடந்து விரதம் இருக்க முடியாது. ஒரு சில பேர் சனிக்கிழமை இரவு முழுவதும் கண் விழித்து விரதத்தை மேற்கொள்வார்கள். இப்படி விரதத்தை மேற்கொள்பவர்களுக்கு மட்டும்தான் மோட்சம் கிடைக்குமா? விரதம் எடுக்க முடியாதவர்கள், கண் முழிக்க முடியாதவர்கள் பெருமாளை எப்படி வழிபாடு செய்வது என்பதை பத்தின சந்தேகங்கள் இருக்கும். தூய்மையான அன்போடும் சுத்தமான மனதோடும் நீங்கள் பின் செல்லக்கூடிய வழிபாட்டை மேற்கொள்ளலாம். சாப்பிடாமல் உபவாசம் இருந்து கண் விழித்து பெருமாளை வழிபாடு செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அதைவிட பல நூறு மடங்கு அதிக பலன் விரதம் இல்லாதவர்களுக்கும் கிடைக்கும். வைகுண்ட ஏகாதசி இரவு கண் விழிக்காதவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும் இந்த மந்திரத்தை உச்சரித்தால். நாளை தினம் ஏகாதசி அன்று நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் என்பது என்ன என்பதை பத்தி இப்போ நம்ம பார்த்திடலாம்.
நாளை சனிக்கிழமை அதிகாலை 4 மணி அளவில் ஸ்ரீரங்கத்தில் சொர்க்கவாசல் திறக்கப்படும். அந்த நேரத்தில் நீங்கள் வீட்டின் பூஜை அறையில் பூஜைக்கு தயாராக இருக்க வேண்டும். அப்பொழுது நாளை தினம் கொஞ்சம் சீக்கிரமாகவே கண் விழித்துவிட்டு 4 மணிக்கு முன்பாகவே குளித்துவிட்டு வீட்டில் விளக்கு ஏற்றி விடுங்கள். வாசலில் கோலம் போட்டு வாசலிலும் விளக்கு ஏற்றி அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். சொர்க்க வாசல் திறப்பது பற்றி டிவியில் ஒளிபரப்பாகும். அதை பார்த்துவிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து விடுங்கள். நாளை வீட்டில் பூஜை செய்யும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எதுவும் சாப்பிட வேண்டாம். வெறும் வயிற்றில் பெருமானை நினைத்து பின்பு சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை 27 முறை உச்சரித்தால் போதும். அந்த விஷ்ணு பகவானின் ஆசிர்வாதமும் மகாலட்சுமியின் ஆசிர்வாதமும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஓம் கோவிந்தாய நமக, ஓம் தனாய நமோ நமக இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் 27 முறை சொல்லலாம். அல்லது 108 முறை அல்லது அதற்கு மேல் உச்சரித்தாலும் தவறு கிடையாது. இந்த சமயத்தில் பெருமாளுக்கு உங்களால் முடிந்த நிவேதனத்தை வைக்கலாம். பஞ்சபாத்திர தண்ணீரில் கொஞ்சமாக துளசி, பச்சை கற்பூரம் போட்டு பெருமாள் முன்பாக வைத்து விடுங்கள். பூஜையை முடித்துவிட்டு வழக்கம் போல நீங்கள் உங்களுடைய வேலையை தொடங்கலாம். நீங்கள் சாப்பிடாமல் உபவாசம் இருந்தாலும் சரி, 3 வேளையும் வயிறு நிரம்ப சாப்பிட்டும் பெருமாளை வழிபாடு செய்தாலும் சரி, உங்களுக்கு அந்த பெருமாளின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். நம்முடைய வழிபாட்டு முறைகளில் பல விசேஷமான நாட்களும் அதற்கான விரத முறைகளும் இருக்கின்றன. அதில் இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் பெருமாளுக்கு மிகவும் உகந்தது, சிறப்பானது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த நாளில் நம் வீட்டு பூஜை அறையில் வைத்து வணங்கக்கூடிய சில பொருட்களால் நம்முடைய செல்வ வளம் அதிகரிக்கும். இந்த ஏகாதசி திதியானது வெள்ளிக்கிழமை காலை 22/12/2023 தொடங்கி மறுநாள் சனிக்கிழமை 23/12/2023 காலை வரை இருக்கின்றது. ஆகையால் சனிக்கிழமை அன்றுதான் கண் விழித்து வழிபாடு செய்ய வேண்டும். விரதமிருந்து வழிபாடு செய்பவர்கள் வெள்ளிக்கிழமை மதியத்தோடு உணவு உண்பதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். சனிக்கிழமை காலையில் ஸ்ரீரங்கத்தில் சொர்க்கவாசல் திறக்கும் வழிபாடு நடக்கும். ஆகையால் நாளை தினத்தில் நாம் விரத வழிபாடு அனைத்தையும் செய்ய வேண்டும். இந்த பூஜை முறையும் நாளை சனிக்கிழமை அன்றே செய்து கொள்ளுங்கள். ஏகாதசி அன்று விரதம் இருப்பவர்கள் சனிக்கிழமை அன்று காலையில் ஸ்ரீரங்கத்தில் சொர்க்கவாசல் திறப்பதற்கு முன்பாகவே எழுந்து வீட்டில் குளித்து முடித்து தீபமேற்றி வைத்து பெருமாளை வழிபட வேண்டும். இது மிகவும் முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய ஒன்று. அதன் பிறகு நீங்கள் அருகில் உள்ள பெருமாள் ஆலயத்திற்கு சென்று சொர்க்கவாசல் திறப்பு வைபவத்தில் தரிசனம் செய்யுங்கள். அன்றைய தினத்தில் இந்த 3 பொருட்கள் உங்கள் பூஜை அறையில் கட்டாயமாக இருக்க வேண்டும். ஒன்று பச்சை கற்பூரம். இதை ஏற்கனவே நீங்கள் வாங்கி வைத்திருந்தாலும் அன்றைய தினத்தில் புதிதாக வாங்கி வையுங்கள். அதே போல ஜாதிக்காய், இந்த ஜாதிக்காயையும் அன்றைய தினம் வாங்கி பூஜை அறையில் வைக்கலாம். மூன்றாவது முக்கியமான பொருள் துளசி. இந்த துளசி வெள்ளி சனிக்கிழமைகளில் பறிக்காமல் கடைகளில் வாங்கி சுத்தப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள்.
பெருமாளுக்கு உகந்த இந்த 3 பொருட்களையும் ஏகாதசி என்று பூஜை அறையில் வைத்து வணங்கி அதனை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெருகும் என்றும் சொல்லப்படுகிறது. பூஜை முடித்த பிறகு அன்று மாலை தீபமேற்றி வழிபட்ட பிறகு இந்த 3 பொருட்களை ஒன்றாக சேர்த்து நீங்கள் பணம் வைக்கும் இடத்தில் வையுங்கள். இதனால் உங்கள் வீட்டில் பண கஷ்டம் என்பது அறவே நீங்குவதோடு பணவரவும் அதிகரிக்கும். இந்த பொருட்களும் இந்த 3 பொருட்கள் ஒன்றாக இருக்கும் இடத்தில் பெருமாளின் வாசம் நித்தியமாக இருக்கும். பெருமாளின் பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைத்து உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பண பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கிவிடும். அதனால் நாளை தினம் நீங்கள் இந்த வழிபாட்டையும் செய்து பாருங்கள். மேலும் நாளை தினம் அனைத்து பெருமாள் கோவில்களிலுமே இந்த சொர்க்கவாசல் திறப்பு பூஜை வெகு விமர்சையாக நடைபெறும். இந்த சொர்க்கவாசல் திறப்பு பூஜையில் கலந்து கொள்வது நம்முடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து இன்னல்களையுமே தீர்க்கக்கூடியது. அந்த நேரத்தில் நம் வீட்டிலும் நம் பூஜைகளை செய்யலாம். 23/12/2023 சனிக்கிழமை அன்று காலை 3 மணிக்கு எழுந்து குளித்து விட வேண்டும். அதன் பிறகு வீட்டு வாசலில் வண்ண கோலங்கள் போட்டு விடுங்கள். இவையெல்லாம் விடியற் காலை 4 மணிக்குள்ளாக நாம் செய்துவிட வேண்டும். 4 மணிக்கு சொர்க்கவாசல் திறக்கும் நேரத்தில் நிலைவாசலில் 2 நெய் தீபம் ஏற்றுங்கள். இந்த 2 தீபமும் கிழக்கு நோக்கி எரியும்படி வைக்க வேண்டும். இதை ஏற்றிய பிறகு நேராக பூஜை அறையில் வந்து 3 நெய் விளக்குகளை கிழக்கு முகமாக வைத்து ஏற்றி விடுங்கள். இந்த தீபம் நெய் விளக்காக இருப்பது மிகவும் சிறந்தது. இத்தனை நெய் தீபம் ஏற்ற முடியாதவர்கள் ஒரே ஒரு நெய் தீபத்தை ஏற்றிவிட்டு மற்ற 4 விளக்குகளை நல்லெண்ணெய் தீபமாக ஏற்றலாம். அதன் பிறகு வீட்டில் சாம்பிராணி தூபம் போட வேண்டும். இது மிகவும் அவசியம். அதே நேரத்தில் வீட்டில் சுப்பிரபாதம் ஒலிக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். அதன் பிறகு பூஜை அறையில் கற்பூர தீபாராதனை காட்டி பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். சொர்க்கவாசல் திறக்கும் இந்த நேரத்தில் உங்களுடைய வீட்டில் நீங்கள் செய்யும் இந்த பூஜையானது பெருமாளை நேரடியாக உங்கள் வீட்டிற்குள் வரவழைக்கக்கூடியதாக அமையும். பலருக்கும் இந்த பூஜை செய்யும் பொழுது வீட்டில் மற்றவர்கள் உறங்கிக் கொண்டிருப்பார்கள். என்ன செய்வது என்ற ஒரு சந்தேகமும் எழலாம். பூஜை செய்பவர்கள், விரதம் இருப்பவர்கள் எழுந்து இதை செய்தால் போதும். மற்றவர்கள் இந்த நேரத்தில் உறங்கினாலும் தவறு கிடையாது. ஆகவே மனதார நம்பிக்கையுடன் நாளை தினம் இந்த இறை வழிபாட்டை பரிபூர்ணமாக செய்து பாருங்கள். உங்களுக்கு அந்த பெருமாளின் ஆசை நிச்சயமாக கிடைக்கும். ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் அதற்கு முன்பு தினமான தசமி நாளில் ஒருவேளை மட்டும் சாப்பிட்டு விட்டு விரதத்தை தொடங்க வேண்டும். விரதம் இருப்பது அவரவர் உடல்நிலை பொறுத்தது. ஏகாதசி விரதத்தின் போது எந்த காரணத்தை கொண்டும் துளசியை பறிக்காதீர்கள். பூஜைக்கான துளசியை முதல் நாளை நாம் பறித்து வைக்க வேண்டும். மேலும் 7 முறை துளசி இலை மட்டும் சாப்பிடலாம். துளசி இலை வெப்பம் தரக்கூடியது.
ekadasi விரதம் இருப்பது மார்கழி மாத குளிர்காலம் என்பதால் உடலுக்கு வெப்பம் கிடைக்க துளசியை நாம் உட்கொள்ளலாம். நாளும் உணவருந்தாமல் இருக்க முடியாதவர்கள் நெய், காய்கனிகள், பழங்கள், நிலக்கடலை, பால், தயிர் போன்றவற்றை இறைவனுக்கு படைத்துவிட்டு உண்ணலாம். முக்கியமாக பயத்தம்பருப்பால் செய்த கஞ்சி பெருமாளுக்கு விசேஷம். எனவே அதை செய்து இறைவனுக்கு படைத்துவிட்டு நாமும் பருகலாம். இரவு முழுவதும் கண் விழித்து புராண நூல்களை படிப்பதும், விஷ்ணு சகஸ்ர நாமம், விஷ்ணு பாடல்களை பாடுவது, கேட்பது முதலியவற்றை செய்யலாம். மறுநாள் துவாதசி அன்று காலையில் 21 வகை காய்கள் உணவில் இடம்பெற வேண்டும். இதில் அகத்திக்கீரை, நெல்லிக்காய் போன்றவை இருப்பது மிகவும் அவசியம். மேலும் இந்த வைகுண்ட ஏகாதசி என்று விரதம் இருப்பவர்களுக்கு பாவங்கள் அனைத்தும் நீங்க பெற்று வைகுண்டத்தை சேர்வார்கள். சகல சௌபாக்கியங்களும் ஆரோக்கியமான உடல் நலத்தையும் பெறுவார்கள். ஏகாதசி அன்று விடியற்காலை அனைத்து பெருமாள் கோவில்களிலுமே சொர்க்கவாசல் திறக்கப்படும். சொர்க்கவாசல் வழியே செல்பவர்களுக்கு பாவம் தீர்ந்து சொர்க்கம் சென்றடைவார்கள் என்றும் சொல்லப்படும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல முக்கியமான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.